கும்பராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியானது மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு வரும் மே மாதம் 1ஆம் தேதி மாலை சுமார் 5 மணியளவிலே பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் தங்களுக்கு? கஷ்டத்தை அனுபவிப்பதற்கென்றே பிறந்தவர்கள்தான் இந்த கும்பராசிக்காரர்கள். துன்பம் கண்டு துவளாதவர்கள். கொடுத்த வாக்கினை காப்பாற்றும் நீங்கள் தங்களுக்கு நீங்களே எதிரிகள். மனம் விட்டு பேசுவதால் கருத்து வேறுபாடுகள் உங்களிடத்திலே வருவதற்கு வாய்ப்பு உண்டு. நாளை என எதையும் தள்ளி போடாமல் இன்றே செயல் முடிக்கும் செயல் வீரரே. எதை கண்டும் அஞ்சாதவர்கள். எதிர்காலத்தில் எவ்வகையிலாவது இந்த சமுதாயத்திற்கு பயன்பட வேண்டும் என நினைப்பவர்கள்தான் இந்த கும்பராசிக்காரர்கள். மன்னவன் குரு நாளில் நிற்க அர்த்தாஷ்டம குரு. மலை போல் துயர் வந்தாலும் கண்ணெதிரில் துயரெல்லாம் பனியாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. இடமாற்றமோ தொழில் மாற்றமோ எதிர்பாராத பிரயாணங்களோ வெளிநாட்டு தொடர்போ உங்களை தேடி வரும். புதியதோர் பணமும் வரும், கூடவே செலவும் வரும். பயணத்தில் நீங்கள் கவனமாக செல்ல வேண்டும். வீண் பழி தொடர்ந்து வந்தாலும் நண்பர்கள் தூணென உங்களுக்கு கை கொடுப்பார்கள். தாயாரின் உடல் நிலையில் அவர்கள் உடல் நலத்தை நீங்கள் பேணக்கூடிய ஒரு அவசியம் ஏற்படும். ஜென்மச்சனி காரணமாக கிரக பெயர்ச்சி உங்களுக்கு வேலை செய்யாது. 8, 10, 12ஆம் இடத்தினை பார்ப்பதால் தொழிலில் கடுமை கொஞ்சம் குறையும். பண தேவைகள் கொஞ்சம் நிவர்த்தி செய்யப்படும். தொழிலில் சற்று மேன்மை அடைவதால் மன அழுத்தம் சற்று குறையும். பெற்றோரின் ஆதரவு கிட்டும். உழைப்பிற்கு அஞ்சாத நீங்கள் ஒரு வருடம் அமைதியாக இருக்க வேண்டும். அதிகப்படியாக நீங்கள் உழைக்க வேண்டும். அப்படி உழைத்து கொண்டே இருந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் படக்கூடிய கஷ்டம் தெரியாமல் போய்விடும். உங்களுக்கு இந்த சனி கடந்த 2.5 வருடமாக விரயச்சனியாக இருந்தார். மருத்துவ செலவுகளை கொடுத்தார், வரவுக்கு மேல் செலவுகளை கொடுத்தார், கடன் அமைப்பினை கொடுத்தார். தற்போது ஜென்மச்சனி ராசி அதிபதியாக இருப்பதால் ஜென்மச்சனியின் தாக்கம் சற்று குறைவதற்கு வாய்ப்பு உண்டு. எதையும் யோசித்துத்தான் செய்ய வேண்டும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. யாருக்கும் சாட்சி சொல்ல போகக்கூடாது. யாருக்கும் கடன் கொடுக்க கூடாது. கணவன் மனைவி அனுசரித்து செல்ல வேண்டும். பெற்ற குழந்தைகள் கூட சில நேரம் நம் பேச்சை கேட்க மாட்டார்கள். கவலைப்பட வேண்டாம். ஆரோக்கியத்தில் அடிக்கடி நீங்கள் அக்கறை காட்ட வேண்டும். 50 வயது கடந்தவர்களுக்கு சனியினால் அவ்வளவு பாதிப்பு இராது.
உங்களுக்கு ராகு பகவான் இருக்கும் பட்சத்திலே உங்களுக்கு இரண்டாம் இடத்துல இருப்பதனால உத்தியோகம் முன்னேற்றம் ஏற்படும், பணம் வந்து கொண்டே இருக்கும். பற்களிலே உபத்திரவம் இருக்கும். நல்ல பல்பொடி வாங்கி பயன்படுத்துங்க. வாகனத்தில் வித்தை காட்டக்கூடாது. பதட்டம் வேண்டாம். அரசியல்வாதிகள் எதிலும் நிதானத்தோடு இருக்க வேண்டும். மற்றவர்களை பழி வாங்குவதை குறைத்து கொள்ளுங்கள். உங்களுடைய எட்டாம் இடத்துல கேது பகவான். பிள்ளைகளின் படிப்பு, தொழில், உடல் நலத்திலே ஒரு கண் வைத்து கொண்டே இருக்க வேண்டும். சமூக ஊடக செய்திகளை ஷேர் செய்வதில் கூட கவனமாக இருக்க வேண்டும். ஏன் உங்களுடைய ஃபோனுக்கு வந்த OTP சொல்றதுல கூட கவனமாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட நேரமுள்ள கும்பராசி அன்பர்கள் ஜீவ சமாதிகளுக்கு சென்று வாருங்கள், மனதிற்கு நிம்மதி கிடைக்கும். ஸ்ரீ ராகவேந்திரரின் கோயிலுக்கு போய் வாருங்கள். திருநள்ளாறு, என்ன ஜென்மச்சனியாக இருக்குன்னா திருநள்ளாருக்கு இந்த 2.5 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு 3 தடவையாவது வருடா வருடம் போய் ஒரு சனிக்கிழமை அங்கே இரவு தங்கி சனியனுடைய அருளை பெற்று வாருங்கள் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.